வணக்கம் மக்களே, welcome to Panam Guru channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தங்கமயில் ஜுவல்லரியோட ரிசல்ட் வந்திருக்கு, குவார்டர்லி ரிசல்ட். ஸோ அதை பற்றி நம்ம கொஞ்சம் டிஸ்கஷன் பண்ணலாம். அதுக்கு முன்னால் Thangamayl Jewellery கம்பெனி எப்படி இருக்குன்னு அதை பார்க்கலாம். பாருங்கள், Thangamayl Jewellery market cap வந்து 12,078 crores. இன்னைத்த விலை வந்து 3888 current price. Book value வந்து 376 rupees. Dividend yield வந்து 0.32. அதாவது அவங்களோட ஃபேஸ் வேல்யூ வந்து 10 ரூபா, அதில் 0.32% உங்களுக்கு டிவிடெண்ட் ஆகிட்டு தராங்க. இப்போது சேல்ஸ் வந்து 7,055 crores. Debt equity இருக்குது. டெட் equity ரேஷியோவில் கடன் இருக்குது, கிட்டத்தட்ட 0.11 வரை இருக்குது, 1:1 வரை இருக்குது. மார்க்கெட் கேப் நல்லா தான் இருக்குது, 12,000 crores இருக்குது. EPS போன வருஷத்து 77.3. Equity capital பாருங்கள், 31.1 equity capital. Return over 1 year பார்த்துங்க, 133% நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து இன்னத்த இப்போது கரண்ட் ரிசல்ட் எப்படி வந்திருக்குன்னு பார்க்குறோம். இந்த கரண்ட் ரிசல்ட்டில் நீங்கள் பாருங்கள், சேல்ஸ் வந்து 112% year on year increase ஆகிருக்கு. அதாவது டிசம்பர் 24 1132 crores இருந்தது, அது இப்போ 2406 crores ஆகிருக்கு. நெட் ப்ராஃபிட் பாருங்கள், 121% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதாவது 48 crores இருந்தது, 48.2 crores இருந்தது, அது 105 crores ஆயிருக்கு. EPS பாருங்கள், 117% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 15.5 இருந்தது, அது வந்து இப்போ 33.7 ஆயிருக்கு. ஃபென்டாஸ்டிக் க்ரோத் ஆயிருக்கு. Company has posted a fantastic result. எல்லாம் 100% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கோல்டு விலையும் அந்த மாதிரி நல்லா மேலே போயிருக்கு, நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்ல ரிசல்ட். இப்போ இந்த தங்கமயில் ஜுவல்லரியில் நான் வந்து எப்படி முதலீடு பண்ணேன் அண்ட் எப்படி லாபம் சம்பாதிச்சேன் அதை நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், 25/4/2025 நான் வந்து Thangamayil Jewellery 2183.8 ஒரு ஷேர் வாங்கினேன். இப்படி கண்டினியூஸாக இப்போ 25/4லேருந்து அதுக்கப்புறம் 2177.6 ஒன் ஷேர் வாங்கினேன். ஒன் ஷேராக தான் வாங்கினோம். இங்கே நான் 34/25 ஒரு 5 ஷேர்ஸ் வாங்கிட்டேன் 2158. இது செய்யக்கூடாது. பின்னியும் நான் வந்து கண்டினியூஸாக விலை வந்து மொல்ல கீழே கீழே இறங்கிட்டு இருந்தது. 7/5/2025 1948.2 ஒன் ஷேர் வாங்கினேன். அதுக்குள்ளே முதலீடு வந்து 17 ஷேர் ஆகிடுது எனக்கு. அண்ட் முதலீடு வந்து 36,131 rupees ஆகிடுது. லாஸ் வந்து அப்போது 3,000 rupees loss காமிச்சுன்னு இருந்தது.
அதே மாதிரி இப்படி இப்படி வாங்கிட்டு போகிறது விலை மாட்டுக்கு கீழே வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். 15.5க்கு இல்லை 1911.9 வந்துடுது. நான் அதுக்குள்ளே என்ன 30 ஷேர்ஸ் ஆகிடுது. 61,516.03 ஆகிடுது. லாஸ் வந்து 4,159 காமிச்சுன்னு இருந்தது. அதுக்கப்புறம் விலை வந்து 1911லேருந்து கீழே வந்து கீழே வந்து போயிட்டே இருக்கும்போது நான் பாட்டுக்கு 1 ஷேர் 2 ஷேராக வாங்கிட்டு இருந்தேன். 16.6க்கு பாருங்கள் 1863.4. அப்போது 1 ஷேர் வந்து வாங்கியிருந்தேன். மொத்தம் அதுக்குள்ளே நான் வந்து 68 ஷேர்ஸ் வாங்கியாச்சு. மொத்தமாக 1,34,554 rupees .17 paisa investment பண்ணிட்டேன். லாஸ் அப்போ காமிச்சிருந்தது 7842.97. அதுக்கப்புறம் ஆகஸ்ட் மாதத்தில் பாருங்கள் 1980 கொஞ்சம் மேலே வந்தது, 1980.2. மொத்தத்தில் அப்போது 77 ஷேர்ஸ் வந்துடுது. மொத்தத்தில் ஃபிகர் வந்து நாம் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் வந்து 151,769.10. இப்போ லாபம் காமிக்க தொடங்கிடுது. 706 ருபீஸ் லாபம் காமிச்சது. 14.8க்கு 2000.3 வந்தது. அப்போது ரெண்டு ஷேர் பின்னியும் வாங்கினேன் 4,000 ருபீஸ் கொடுத்து. டோட்டல் 79 ஷேர்ஸ் ஆகிடுது. ஆனால் இங்கே லாபம் வந்து 2249.19 காமிச்சது. அப்போ நான் வந்து அந்த 2000 ரூபாயை புக் பண்ணிட்டேன். ஒன் ப்ராஃபிட் புக்கிங் பண்ணேன். ஒரு ஷேர் விற்றேன் 2003 ரூபாய்க்கு. 2003 ரூபாய்க்கு விற்றப்போ அது நமக்கு 79லேருந்து 78 ஆகிடுது டோட்டல் ஹோல்டிங்ஸ். வேல்யூ வந்து அப்படியே வச்சுன்னு இருந்தேன் 155,774 774.51. ஏன்னா இது ஒரு டேக்ஸ் எஃபிஷியன்ட் சிஸ்டம். நம்ம வந்து இது வந்து வேல்யூ வந்து குறைக்க மாட்டோம், அப்படியே வச்சுன்னு இருப்போம். அதுக்கப்புறம் பின்னியும் 18.8க்கு பின்னியும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அகைன் இப்போ 80 ஷேர்ஸுக்கு மேலே போயிடுது. டோட்டல் பாருங்கள் 159,779.71. இங்கே வந்து லாபம் காமிக்கிறது 228 ருபீஸ் லாபம் காமிக்கிறது. பின்ன அகைன் ப்ராஃபிட் புக்கிங் பண்ணேன் 2045க்கு ஒரு ஷேர் விற்றேன். அதுக்கப்புறம் அகைன் ப்ராஃபிட் புக்கிங் பண்ணேன் 2080க்கு ஒரு ஷேர் விற்றேன். இதில் 40 ரூபா ஏறும்போது இங்கே 2000 இருக்கு இல்லையா, 2000லேருந்து 40 ரூபா ஏறும்போது நமக்கு 2000 ரூபா கிடச்சிது. அந்த 2000 ரூபா தான் புக் பண்ணியிருக்கேன். இப்போ 1980க்கு 2038ல் பார்த்தோன்னா 79 ஷேர்ஸ் இருக்குது. மொத்தமாக 161,820.66 ருபீஸ் இருக்குது. பின்னியும் 1980க்கு பின்னியும் வாங்கிட்டு ஒரு ஷேர் 2032.6ல் வாங்கினேன். 28க்கு 1998 ஒன் ஷேர் வாங்கினேன். மொத்தமாக வந்து கொடுத்து 81 ஷேர்ஸ். வேல்யூ வந்து 165,856.09 ஆயிடுது. அதுக்கப்புறம் இது வந்து இந்த ஷேர் வந்து டேக் ஆஃப் ஆகிடுது. டேக் ஆஃப் ஆனப்போ 2080ல் ஒன்று விற்றேன், 2110ல் ஒன்று விற்றேன். கண்டினியூஸ் ப்ராஃபிட் புக்கிங் பண்ணியிருந்தேன். 2160ல் ஒன்று விற்றேன், 2190ல் ஒன்று விற்றேன், 2236ல் ஒன்று விற்றேன், 2269ல் ஒன்று விற்றேன். பாருங்கள், 2269 2269 74 ஆச்சு. பின்னியும் ஆகஸ்ட் மாதத்தில் 2210ல் பின்னியும் வாங்கினேன் ஒரு ஷேரு. இங்கே 168 இன்க்ரீஸ் ஆச்சு. பின்ன 16/9க்கு 2173க்கு ஒன்று வாங்கினேன். 23/9க்கு 2089க்கு ஒன்று வாங்கினேன். அதுக்குள்ளே நம்ம வந்து லாஸ் வந்து 11,467 லாஸ் ஆகிடுது. ஆனால் நம்ம முன்னால் ப்ராஃபிட் புக்கிங் பண்ணதுனால கவலைப்படல. 172,336 டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் ஆகிடுது. அதுக்கப்புறம் 29/10க்கு பாருங்கள், 2047 81 பின்னியும் 81 ஷேர்ஸ் வாங்கியாச்சு. 18381.30. இப்போ லாஸ் வந்து 14,574.30 காமிக்கிறது. அதுக்கு பின்னால் 16/10க்கு லாஸ் வந்து 20,691.84 காமிச்சுன்னு இருக்குது. அதுக்கப்புறம் ஷேர்ஸ் வந்து டேக் ஆஃப் ஆகிடுது. 2317க்கு 2 விற்றேன், 2453க்கு 1 விற்றேன், 2470க்கு 1 விற்றேன், 2480க்கு 2 விற்றேன். அதுக்கப்புறம் கண்டினியூஸாக விற்றுட்டே போயிருக்கேன். 2500க்கு ஒன்று விற்றேன், 2535க்கு ஒன்று விற்றேன், 535க்கு 311க்கு ஒன்று விற்றேன், 2600க்கு விற்றேன், 311க்கு 2741க்கு விற்றேன், 611க்கு 3100க்கு விற்றேன். இங்கே கண்டினியூஸாக குறைஞ்சிட்டு வருது. ஆனால் வேல்யூ வந்து அப்படியே தான் இருக்கும். இதெல்லாம் ப்ராஃபிட் புக்கிங் தான் நடக்கிறது. இப்போ பாருங்கள், 6/1/26க்கு 3525லேயும் விற்றேன். இப்போ லாஸ்ட்டை பார்த்தோன்னா 8/1க்கு 3849க்கு ஒரு விற்றேன். அகைன் 8/1க்கு ப்ராஃபிட் புக்கிங் பின்னியும் மறுபடியும் 4100க்கு பண்ணோம், 2 ஷேர் பண்ணோம். அப்போ டோட்டலாக இப்போ இருக்கிறது நம்மள்கிட்ட 47 ஷேர்ஸ் இருக்குது. அதில் வேல்யூ வந்து 1,80,381. நம்ம புக் பண்ண ப்ராஃபிட் எல்லாத்தையும் கணக்கு போட்டோம்னா நல்லாவே வரும். ஸோ இந்த ப்ராஃபிட் எல்லாம் நம்ம ரெகுலராக புக் பண்ணிட்டு போனதுனால நமக்கு இப்போ வந்து 47 ஷேர்ஸ் இருக்குது அக்கௌண்ட்டில். 47 ஷேர்ஸ் இருக்குது என் அக்கௌண்ட்டில். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம புக் பண்ணுவோம் எப்போதுமே. இது வந்து ரொம்ப டேக்ஸ் எஃபிஷியன்ட் சிஸ்டம். நான் வந்து இதோட எக்ஸல் ஷீட் வந்து டாடா கோல்டில் போட்டிருந்தேன். டாடா கோல்டோட எக்ஸல் ஷீட்டை வந்து நான் வந்து முன்னாலத்த வீடியோவில் போட்டிருந்தேன், அதை பாருங்கள். இது எல்லாமே எஜுகேஷ்னல் பர்பஸுக்கு தான். இது வந்து நான் பண்ணுறத தான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இந்த லிங்கை ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் தெரிஞ்சவர்களுக்கும் இதை சொல்லிக் கொடுங்க. இந்த மாதிரி புக் பண்ணினா உங்களுக்கு டேக்ஸ் எஃபிஷியன்சி இருக்கும். இப்போ ஷார்ட் டேர்ம்ஸ் கேபிட்டல் கெயின்ஸ் வந்து உங்களுக்கு 12.5% இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை 20%, short term capital gains is 20%. So அதில் இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி புக் பண்ணினா உங்களுக்கு short term capital gains can come down to 2% also. ரொம்ப கம்மியாக வரும். அது நான் வந்து இன்னொரு வீடியோவில் கால்குலேட் பண்ணி காமிக்கிறேன். இதை தான் நான் சொல்ல வந்தேன். சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நல்ல வீடியோஸ் எல்லாம் கொண்டு வரேன். டாடா கோல்டு பற்றி நான் வந்து இதே மாதிரி ஒரு ஷீட்டு எப்படி நான் ப்ராஃபிட் புக் பண்ணிகிட்டே போகிறேன்னு அதில் காமிக்கிறேன். நன்றி, வணக்கம்.